Welcome to Tamil Genius. இன்னைக்கான வீடியோல இன்ட்ரெஸ்டிங்கான riddles தான் விளையாட போறோம். சரி வாங்க ரிடிலுக்குள்ள போகலாம். ஒரு ரிச் ஃபேமிலி ஒரு பெரிய மேன்ஷன்ல வாழ்ந்துட்டு வர்றாங்க. சண்டே ஆஃப்டர்நூன் டைம் போல அந்த வீட்ல இருந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் லஞ்சுக்கு வெளியில போறாங்க. அவங்களோட சின்ன பொண்ணான மெஸ்ஸியாவை வீட்டிலே விட்டுட்டு போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் திரும்ப வந்து பாக்குறப்ப அங்க உள்ள மெயின் ஹால்ல மெஸ்ஸியா இறந்து கிடக்குறா. இதை பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா கோவப்படுறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த நேரத்துல வீட்டுல மொத்தம் மூணு பேர் மெஸ்ஸியா கூட இருந்தாங்க. அங்க வந்த போலீஸ் அங்க இருந்த மூணு பேர்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. போலீஸ் ஆபீசர் முதல்ல மெய்டு கிட்ட விசாரிக்கிறப்போ அவங்க சொல்றாங்க, நான் பெட்ரூம்ல கிளீன் பண்ணிட்டு இருந்தேன். அடுத்ததா பேபி சிட்டர்ட்ட விசாரிக்கிறப்போ அவங்க சொல்றாங்க, நாளைக்கு மெஸ்ஸியாவுக்கு ஸ்கூல் இருக்கனால நான் அவளோட ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணிட்டு இருந்தேன். அடுத்ததா செஃப் கிட்ட விசாரிக்கிறப்ப அவரு சொல்றாரு, நான் குக் பண்ணிட்டு இருந்தப்போ முட்டையெல்லாம் கை தவறி கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, சோ அதை நான் விளக்கமாத்த வச்சு பெருக்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு செஃப் சொல்றாரு. சரி, இப்போ இந்த மூணு பேர் சொன்னதை நல்லா கவனமா பாருங்க. அதுக்கப்புறம் சொல்லுங்க, இந்த மூணு பேர்ல யாரு மெஸ்ஸியாவை கொலை பண்ணது? அப்படி உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல ஒன்னு டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். அந்த குக் சொன்னதை கொஞ்சம் கவனிச்சு பார்த்தாலே தெரியும் அவர் இங்க பொய் சொல்றாரு. அவர் குக் பண்றப்போ முட்டை கை தவறு கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, அதனால விளக்கமாத்த வச்சு நான் பெருக்கிக்கிட்டே இருந்தேன்னு சொன்னாரு. முட்டை கை தவறு கீழே விழுந்து உடஞ்சா கண்டிப்பா எல்லாரும் கிளீன் தான் பண்ண முடியும். அதாவது ஏதாவது துணியை வச்சு கண்டிப்பா துடைக்க முடியும், அப்படி இல்லாட்டி மாப் போடணும். ஆனா இவரு குப்பையை பெருக்கிற மாதிரி பெருக்குனேன்னு சொன்னாரு. சோ இதுல இருந்தே தெரியுது இவரு பொய் சொல்றாரு. அதனால இவரு தான் இங்க மெஸ்ஸியாவை கொலை பண்ணிருக்காரு. நீங்களும் இதே ஆன்சரை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. ஸ்டீவ் அந்த சிட்டில ஒரு பெரிய கோடீஸ்வர். ஆனா திடீர்னு ஒரு நாள் அவரை யாரோ அவர் வீட்டுல வச்சு கொலை பண்ணிட்டாங்க. அவர் கொலை பண்ண விதம் துப்பாக்கியை வச்சு நெத்திலே சுட்டிருக்காங்க. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண ஆபீசர் ஜான் கிரைம் சீனுக்கு வர்றாரு. ஆபீசர் ஜானோட சிந்தனைப்படி ஸ்டீவோட மூணு பையன்ல யாரோ ஒரு ஆள் தான் கொலை பண்ணிருப்பாங்க அப்படின்னு முடிவு பண்றாரு. ஏன்னா ஸ்டீவுக்கு சொத்து அதிகம், அவர் இறந்து போயிட்டா அவரோட சொத்து எல்லாம் பசங்க அனுபவிக்கலாம். அதனால ஆபீசர் ஜான் முதல்ல ராபர்ட் கிட்ட விசாரிக்கிறாரு, நேத்து நைட்டு என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்கிறாரு. டின்னர் முடிச்சிட்டு நான், அப்பா, டேவிட் மூணு பேரும் சேர்ந்து வாக்கிங் போனோம். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு, அதாவது ஒரு பத்தரை மணி போல திரும்ப வீட்டுக்கு வந்தோம். நாங்க மூணு பேரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு பின்னாடி இருந்து ஜேசன் பிஸ்டல் எடுத்துட்டு வந்து எங்க அப்பா திரும்பி பாக்குறதுக்குள்ள ஜேசன் அவரோட தலையில ஷூட் பண்ணிட்டான் அப்படின்னு ராபர்ட் சொல்றான். அடுத்ததா டேவிட் கிட்ட விசாரிக்கிறப்போ அவன் சொல்றான், அவனும் ராபர்ட் என்ன சொன்னானோ அதே தான் அப்ச அப்படியே சொல்றான். கடைசியா ஆபீசர் ஜான் ஜேசன் கிட்ட விசாரிக்கிறப்போ, ஜேசன் நேத்து நைட்டு ஒரு ஒன்பது மணி போல நீ எங்க இருந்த அப்படின்னு கேக்குறாரு. நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். நான் வீட்டுக்கு வந்து பாக்குறப்ப அப்போ எங்க அப்பா இறந்து கிடந்தாரு அப்படின்னு அவன் சொல்றான். அது கூடவே ஜேசன் அவன் ஃப்ரெண்ட் நம்பரும் கொடுக்குறான். அவன் என்னோட ஃப்ரெண்டு கிட்ட வேணா கேளுங்க, நான் எங்க இருந்தேன் என்னன்னு அவன் தெளிவா சொல்லுவான் அப்படின்னு ஜேசன் சொல்றான். டிடெக்டிவ் ஜான் இவங்க மூணு பேர் சொன்னதை நல்லா இன்னொரு தடவை யோசிச்சு பார்த்துட்டு இதுல யாரு கொலையாளின்னு கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ உங்களால சொல்ல முடியுமா இந்த மூணு பேர்ல யாரு ஸ்டீவை கொலை பண்ணது? அப்படி உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டூன் டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆபீசர் ஜான் ஃபைனலா டேவிட் அப்புறம் ராபர்ட் தான் கொலையாளின்னு முடிவு பண்றாரு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றாங்க. நம்மளுக்கு நல்லாவே தெரியும் ஸ்டீவ் நெத்தியில தான் கன்னை வச்சு ஷூட் பண்ணிருக்காங்க, அதனால தான் இறந்து போனாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஜேசன் பின்னாடி இருந்து எங்க அப்பாவை ஷூட் பண்ணதா சொன்னாங்க. ஸோ நெத்தியில எப்படி பின்னாடி இருந்து சுட முடியும்? ஸோ இவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றாங்க. அதனால எங்க டேவிட் அண்ட் ராபர்ட் தான் கொலையாளி. அவங்கள ஆபீசர் ஜான் அரெஸ்ட் பண்ணிடுறாரு. இதே ஆன்சரை நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் ஜீனியஸ் தாங்க. ஒரு மார்னிங் டைம் போல ஒரு அழகான பொண்ணு பீச்சோட ஓரத்துல இறந்து கிடக்குறா. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண ஆபீசர் ஜான் கிரைம் சீனுக்கு வர்றாரு. ஜானுக்கு ஹெல்ப் பண்ண ஆபீசர் ராயும் அங்க வர்றாரு. ராய் அந்த பொண்ணை பத்தி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி சொல்றாரு. அவ பேரு மரியா, வயசு இருபத்தி ஏழு. அவ ராக் பேலஸ் கிளப்ல வெயிட்ரஸா ஒர்க் பண்றா. அதுக்கப்புறம் அந்த மர்டரர் இவளை துரத்திட்டு வந்து இங்க வச்சு பயங்கரமா அவளை தாக்கியிருக்கான். அதுக்கப்புறம் அவளை தண்ணிக்குள்ள முழுகடிக்க பார்த்திருக்கான். அவ போராடி கரையில வந்து இங்க ரீச் ஆகி இங்க இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்றாரு ராய். அதுக்கப்புறம் ஆபீசர் ஜான் ராய் கிட்ட சொல்றாரு, இங்க பக்கத்துல ஹெல்ப்னு எழுதியிருக்கு, அதை அவ தான் கையை வச்சு எழுதியிருப்பா போல. ஆனா அதை பார்த்தா தண்ணினால பாதி அழிஞ்சு போன மாதிரி இருக்கு, அதுல ஹச் பாதியும் லெட்டர் பியும் பாதி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஆபீசர் ஜான் இவங்களை பத்தி இன்னும் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் மொத்தம் மூணு பேர் மேல சந்தேகப்படுறாரு. முதல்ல சீன் கிட்ட விசாரிக்கிறப்போ சீன் சொல்றான், அந்த கிளப்ல அவன் தான் கடைசியா மரியாவை பார்த்த நபர், நான் அவகிட்ட ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு போயிட்டேன், அவகிட்ட நான் thanks கூட சொல்லல அப்படின்னு சீன் சொல்றான். அதுக்கப்புறம் அந்த கிளப்போட ஓனரான டெல்பி கிட்ட விசாரிக்கிறப்போ அவ சொல்றா, மரியா எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் கூட, நான் அவளை கடைசியா நேத்து நைட்டு டீம் கூட கிளப்பை விட்டு வெளியில கிளம்புறப்போ நான் அவளை பார்த்தேன், அதுக்கப்புறம் எனக்கு அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது அப்படின்னு அவ சொல்றா. கடைசியா ஆபீசர் ஜான் டிம் கிட்ட விசாரிக்கிறப்போ அவ நேத்து நைட்டு என் கூட தான் கிளம்புனா, நான் போற வழியில அவளை பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்ணிட்டு போயிட்டேன் அப்படின்னு டிம் சொல்றான். ஆபீசர் ஜான் இவங்க மூணு பேர் சொன்னதையும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு அந்த கிரைம் சீனை இன்னொரு தடவை அப்சர்வ் பண்ணி பார்த்துட்டு இதுல யார் கொலையாளின்னு கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ உங்களால இந்த மூணு பேரான சீன், டெல்பி, அதுக்கப்புறம் டீம். இந்த மூணு பேரில் யார் கொலையாளின்னு கண்டுபிடிச்சி உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் த்ரீன்னு டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் இருபது செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். மரியாக்கு இங்க ஹெல்ப் தேவைப்பட்டிருக்கு. மரியாக்கு இங்க ஹெல்ப் தேவைப்பட்டிருந்தா அவன் ஏன் மணல்ல ஹெல்ப்னு எழுதி வைக்க போறான்? அவ ஹெல்ப் ஹெல்ப்னு கத்திருக்கலாம். ஸோ லேட்டாக தான் மெகுலுக்கு இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. அவ டெல்பின்னு எழுத வந்திருக்கா. அவ கஷ்டப்பட்டு டெல்பின்னு எழுதியிருக்கா. அங்க கடலோட அலைனால அதுல பாதி லெட்டர்ஸ் அழிஞ்சு போயிருக்கு. அதனால மிச்சம் ஹெல்ப் மாதிரி நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இங்க டெல்பி தான் மரியாவை கொலை செஞ்ச கொலையாளி. இதே ஆன்சரை நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க கடைசி ரிடில் என்னன்னு பார்க்கலாம். இது உங்களுக்கான ரிடில். இந்த ரிடிலுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போறீங்க. இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. இந்த பிக்சரில் மொத்தம் மூணு பேஷண்ட்ஸ் இருக்காங்க. இந்த மூணு பேஷண்ட்ஸில் யாருக்கு இருக்க நோய் ரொம்ப கொடிய நோயின்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் ஃபோர்னு டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இருபது செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி, நீங்கள் எல்லாரும் சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட ஆன்சருக்காண்டி நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு நான் கேட்ட ரிடில்ஸுக்கு உங்களோட ஸ்கோர் என்னன்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மூலமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நாலேஜை நீங்கள் செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் இது மாதிரி தினமும் இன்ட்ரெஸ்டிங்கான riddles வீடியோஸ் அப்லோட் பண்ணி அதை நீங்கள் உடனே பார்க்கணும்னா மறக்காமல் Tamil Genius YouTube channel subscribe பண்ணிட்டு அதுக்கப்புறம் வர்ற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இதுவரையும் பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் thanks for வாட்சிங்.